ஏறக்குறைய பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பிறகு இரானின் அடுத்த அதிபராக சீர்திருத்தவாதி masoud pezeshkian தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். வெற்றி பெற்ற உடனே அனைத்து தரப்பிலும் அன்புக்கரம் நீட்டுவோம் என மேற்குலக நாடுகளுக்கு மறைமுக செய்தியையும் அவர் வெளியிட்டுள்ளார். மறைந்த அதிபர் ரைசியின் கீழ் இரானில் கட்டமைக்கப்பட்ட கடும் போக்குவாதம் சீர்திருத்தவாதியான பெசெஷ்கியனின் ஆட்சியில் மாறுமா? உண்மையில் யார் இந்த masoud pezeshkian? இந்த காணொலியில் சற்று விரிவாக பார்க்கலாம். iran அதிபராக இருந்த இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்ததை தொடர்ந்து நடத்தப்பட்ட புதிய iran அதிபருக்கான தேர்தலில் இதய அறுவை சிகிச்சை நிபுணரும் சீர்திருத்தங்களை ஆதரிப்பவருமான masoud pezeshkian வெற்றி பெற்றுள்ளார். வாக்களிக்க தகுதி பெற்ற ஆறு கோடி வாக்காளர்களில் ஐம்பது சதவீதத்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் இந்த தேர்தலை புறக்கணித்த நிலையில் ஒரு கோடியே அறுபத்து மூன்று லட்சம் வாக்குகளை பெற்று தனக்கு எதிராக போட்டியிட்ட தீவிர பழமைவாதியான சயித் ஜலீலியை தோற்கடித்திருக்கிறார் masoud pezeshkian. அதிபர் தேர்தலில் போட்டியிட்ட நான்கு வேட்பாளர்களில் masoud pezeshkian மட்டுமே மிதவாதி என்பது இங்கு கவனிக்கத்தக்கது. ஈரானிய நாடாளுமன்ற உறுப்பினரான அறுபத்தொன்பது வயதாகும் பெசெஷ்கியன் இரானின் கடும் போக்குவாதத்தை வெகுவாக விமர்சித்தவர். குறிப்பாக மற்ற நாடுகளிடமிருந்து iran தனிமைப்பட்டு நிற்பதை முடிவுக்கு கொண்டு வரவும் மேற்கத்திய நாடுகளுடனான மோதல் போக்கை குறைத்து ஒத்திசைவை மேம்படுத்துவதே தன் நோக்கம் எனவும் வெளிப்படையாகவே பிரச்சாரம் செய்து பெரும் பரபரப்பை கிளப்பினார். ஆனால் இவருக்கு எதிரணியில் இருந்த சயித் ஜலீலி இரானின் தற்போதைய நிலைப்பாட்டுக்கு ஆதரவானவர். அதிலும் மேற்கத்திய எதிர்ப்பு கருத்துக்களுக்காகவும் அணுசக்தி ஒப்பந்தத்தை நிராகரித்ததற்காகவும் நன்கு அறியப்பட்டவர். இந்நிலையில்தான் பெசெஷ்கியனின் வெற்றியை தெஹ்ரான் வீதிகளில் இளைஞர்கள் பெரும் ஆரவாரத்துடன் கொண்டாடி வருகின்றனர். இருந்தபோதும் ஆட்சியாளர்கள் மீதான அதிருப்தி காரணமாக கோடிக்கணக்கான மக்கள் இந்த தேர்தலை புறக்கணித்தனர். குறிப்பாக காசா யுத்தம், அணுசக்தி திட்டத்தால் உலக நாடுகளுடனான மோதல், பொருளாதார தடைகள் என iran பெரும் சிக்கலில் உள்ளது. இது தவிர முந்தைய அதிபர் இப்ராஹிம் ரைசியின் பழமைவாத கொள்கைகளாலும் iran மக்கள் அதிருப்தியில் இருந்தனர். இந்த சூழலில்தான் இரானின் புதிய அதிபராக பெசெஷ்கியன் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். ஆனால் இஸ்லாமிய புரட்சிக்கு பின்னர் மிக குறைந்த வாக்குகள் பதிவான முதல் தேர்தலும் இதுதான். இருந்தபோதும் மிதவாதியான பெசெஷ்கியன் இந்த தேர்தலில் வெற்றி பெறுவது என்பது அவ்வளவு எளிதான காரியமாக இருக்கவில்லை. ஏனெனில் ஈரானிய அரசியலமைப்பின்படி அனைத்து ஜனாதிபதி வேட்பாளர்களும் சக்தி வாய்ந்த கார்டியன் கவுன்சிலால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். ஆனால் இந்த கவுன்சில் சீர்திருத்தவாதிகளுக்கு எதிராக இருப்பதாகவே கடந்த காலங்களில் விமர்சிக்கப்பட்டு வந்தது. அதனால் பெசெஷ்கியனின் வெற்றி சாத்தியமற்றது என்றே பலரும் கருதினர். குறிப்பாக இரானின் அதி உயர் தலைவரான அலி காமனேயி ஒரு தீவிர கொள்கையாளர் என்பதால் அவருக்கு ஆதரவாக இல்லாத பலரும் அரசு அதிகாரத்தில் இருந்து விலக்கி வைக்கப்பட்ட கடந்த கால வரலாறும் இரானில் இருக்கிறது. மேலும் முன்னாள் அதிபர் ரைசி அதி உயர் தலைவர் காமனேயி கொள்கைகளுடன் ஒத்துப்போனவர். குறிப்பாக அவரது அனைத்து செயல்பாடுகளும் காமனேயி செய்வதைப் போலவே இருந்தன. தற்சார்பு பொருளாதாரத்திற்காக பாடுபடுதல் தொடங்கி சீனா மற்றும் ரஷ்யாவுடன் மிகவும் நெருக்கமான உறவுகளை கொண்டிருத்தல் வரை அனைத்திலும் காமனேயியை ரைசி பிரதிபலித்தார். அந்த சமயத்தில்தான் ரைசியின் இறப்புச் செய்தி ஆளும் அரசின் மீது பேரிடியாய் விழுந்தது. இந்நிலையில் அடுத்த தேர்தல் நடத்தப்படுமா என்ற கேள்வியெல்லாம் விழுந்தது. ஆனால் அனைத்து சவால்களையும் கடந்து பெசெஷ்கியன் தேர்வாகியுள்ளார். இந்நிலையில் இவர் காமனேயிக்கு எதிராக செயல்படுவாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது.
ஆனால் இரானில் நடைமுறையில் உள்ள இரட்டையாட்சியின் கீழ் அதிபர் பெசெஷ்கியனால் பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியாது என்றே அரசியல் நிபுணர்கள் கூறுகின்றனர். குறிப்பாக ஹமாஸ் ஆதரவு, இரானின் அணுசக்தி திட்டம் ஆகியவற்றில் அதி உயர் தலைவர் அலி காமனேயின் முடிவு இறுதியாக இருக்கும். மேலும் உச்ச தலைவர் அலுவலகம், கார்டியன் கவுன்சில் மற்றும் உச்ச தேசிய பாதுகாப்பு கவுன்சில் போன்ற முக்கியமான அதிகார மையங்களில் அதிபருக்கு செல்வாக்கு இல்லை. ஆனால் இரானில் நிலவும் கடுமையான சட்டத்திட்டங்களில் கொள்கையில் பெசெஷ்கியனால் செல்வாக்கு செலுத்த முடியும். மேலும் எண்பத்தி ஒன்பது வயதாகும் காமனேயிக்கு பிறகு அந்த பதவியில் அடுத்து யார் அமருவார்கள் என்பதை தீர்மானிக்கும் இடத்திலும் அவர் முக்கிய பங்கு வகிப்பார். அதே வேளையில் அதல பாதாளத்தில் இருக்கும் இரானின் பொருளாதாரத்தை மீட்கும் பணியில் தான் இறங்கப் போவதாக அவர் எடுத்துள்ள சபதம் iran மக்களுக்கு இழந்த நம்பிக்கையை மீட்டுக் கொடுத்துள்ளது. இரானின் கடைசி சீர்திருத்த அதிபரின் ஆட்சியின் போது சுகாதார அமைச்சராக இருந்த பெசெஷ்கியன் இப்போது மீண்டும் பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பிறகு இரானின் அதிபராக தேர்வாகியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று நான்காம் ஆண்டு நடந்த ஒரு கார் விபத்தில் தனது மனைவியையும் ஒரு குழந்தையையும் இழந்த இவர் மறுமணம் செய்யாமல் தனது இரண்டு மகன்களையும் ஒரு மகளையும் தனியாக வளர்த்து வந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.